ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி என்ன எல்லோரும் என்ன செய் எல்லோரும் Jothi Farming-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம செடியோட அப்டேட்டை பார்த்துக்கணும் வியூவர்ஸ். இந்த வெண்டைக்காய் அன்றைக்கி சின்னதாக இருந்துச்சு, நம்மள நல்லா பெருசாகிட்டாங்க. இங்கே பாருங்கள், இதே நம்ம இப்போ எடுத்துருவோம். அடுத்தப்ப என்ன செஞ்சிருவாங்க, முத்திடுவாங்க. இதை எடுத்துட்டு இந்த அங்கிட்டு இன்னும் ரெண்டு மூணு இருக்குது வெண்டைக்காய். அதை இன்றைக்கி நம்ம என்ன செய்வோம், ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த சொடக்கு தக்காளிலையும் பழுத்திருக்கு வியூவர்ஸ். இந்த பாருங்க, பழுத்து எல்லாமே கீழே விழுந்துருக்கு. காலையில் தண்ணி ஸ்ப்ரே பண்ணதில் எல்லாம் ரெண்டு மூணு கீழே விழுந்துருக்குது. அதையும் நம்ம எடுத்துக்கிடுவோம். அதுவும் இல்லாமல் வியூவர்ஸ், மக்காச்சோளம் ரெண்டு மூணு ஊன்னேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், அங்கங்கே எல்லாமே நல்லா ரெண்டு ரெண்டு இலை விட்டு வந்துட்டாங்க. மொத்தம் பன்னெண்டு இது ஊனியிருக்கேன். எத்தனை வந்திருக்குன்னு தெரியலை. எனக்குள்ளக்கே வந்து ஏழு ஊன்னேன், ஏழுமே வந்துருச்சு. இந்த இடத்துல ஒரு மூணு மூணோ நாலு ஊன்னாலும் தெரியல, மூணு வந்திருக்குது. இந்த அந்த பக்கம் வேற கொஞ்சம் ஊனியிருக்கேன். இதில் ஒரு கத்திரிக்காய் ஒளிஞ்சு கிடக்கு பாருங்க, இப்போ தான் பார்க்குறேன். இந்த பாருங்க, கத்திரிக்காய் வரல வர நினச்சது எல்லாமே ஒளிஞ்சு ஒளிஞ்சு கிடக்காங்க. அதில் ஒன்று பழுத்துருச்சு, பழுத்தும் போயிருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க, கீழே ஒரு கத்திரிக்காய் பழுத்தே போயிட்டாங்க. இந்த இதில் ஒரு வெண்டைக்காய் இருக்குது வியூவர்ஸ், அதையும் எடுத்துக்கணும். இது வந்து குட்டை ரக வெண்டைக்காய் தான், அதனால் இதையும் எடுத்துக்கிடுவோம். வெண்டைக்காய் பிக்கிறதுக்கு வர மாட்டேங்குது, கட் பண்ணி தான் எடுக்கணும். வெண்டைக்காவும் நாலு வெண்டைக்காய் பறிச்சாச்சு வியூவர்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னா செடிக்கு வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் இன்றைக்கி. அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கும் மீன் அமிலம் கொடுக்க போகிறேன். மீன் அமிலம் கொடுத்தே ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. இதை கொடுத்தோம்னா சரி, உங்களுக்கு எப்பயும் சொல்கிறது தான், யூஸ்வலாக உள்ளது தான். செடி நல்லா சிறப்பாக வரும், காய் நல்லா கிடைக்கும். சிறப்பாக வர்றதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, ரெண்டு வாரத்துக்கு ஒரு இல்லை ஒரு வாரத்துக்கு ஒரு என்ன செய்யணும், ஏதாச்சும் ஒரு ஃபெர்டிலைசர் கொடுத்துக்கிட்டே வாங்க. அப்புறம் தான் காய்கறி செடிக்கு வந்து நல்லா பூஸ்டப்பாக இருக்கும், செடி நல்லா சிறப்பாகவும் வரும். குயில் நம்ம வந்தோடனே கூவ ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. அவங்களுக்கு அதான் வேலையே. நம்ம வந்துட்டோம்னாலே சரி ஏதாவது சாப்பாடு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கூவுறதுக்கு வந்துடுவாங்க. இந்த சீனிக்கிழங்கு செடி திருப்பி நிறைய கொடி வீசுது. சீனிக்கிழங்குமே நூற்றி இருபது நாளில் ஹார்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க.
வச்சு எவ்வளோ நாள் ஆகுதுன்னு சொல்லி பார்க்கணும். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் பார்த்தா தெரியும். இது ஃபுல்லும் மொச்சிக்காவும் நல்லா எப்படி காய்ச்சி கிடக்குன்னு பாருங்க. இன்னும் கொஞ்சம் பறுக்கணும், உள்ள காய் வரணும். காய் வந்துச்சுன்னா சரி இது பண்ணிக்கலாம், பறிச்சிடலாம். இதில் இந்த வெண்டைக்கண்ணை இருக்குது பாருங்கள். ஏற்கனவே இதில் ரெண்டு பறிச்சிட்டேன், இன்னமும் வெண்டைக்காய்லாம் இருக்குது. அது குடமிளகா தான் விவர்ஸ். நேற்று ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, ஜொகாரம் பேபி, அது குடமிளகாவே தாமான்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. சரி நான் குடமிளகாவும் பறிக்க போகிறேன். அது வந்து இப்படி பழகுனவங்க, பக்கத்தில் பழகுனவங்க தான் ஒருத்தவங்க எனக்கு அந்த கண் நாலு கன்று கொடுத்தாங்க. அதில் ஒரு கன்று தான் என்ன செஞ்சிருக்கு, தப்பிச்சு வந்திருக்குது. மிச்சம் மூணு கண்ணுமே பட்டுருச்சு. இந்த ஒன்றை மட்டும் எப்படியாவது காப்பாற்றி கொண்டு வந்தோன்னு கொண்டு வந்தேன். பூ பூத்துருச்சு. அடுத்து காய் வரை நம்ம என்ன செய்வோம், அடுத்து குடமிளகாவும் பறிக்க போகிறோம். இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் விவர்ஸ் எல்லா செடிக்குமே கொடுத்து விட போகிறேன். அப்படியே நம்ம நம்ம செடியில் ஹார்வெஸ்ட் பண்ணதையும் அப்படியே பார்த்துருவோம் வாங்க. எல்லாமே எவ்வளோ செழிப்பாக பச்சை பசேல்னு இருக்குன்னு பாருங்க. பாவக்காய்லாம் பத்து பாவக்காய் கிட்ட கிடக்குது. அதையும் என்ன செய்யணும், இன்னும் ரெண்டு நாள் கழித்து பறிக்கணும். ஒரு வியாழக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை போல் பறித்து வைக்கணும். இந்த பாருங்க விவர்ஸ், உங்களுக்கு இந்த பாருங்க கொஞ்சம் நித்தியமல்லி பூக்கள் ரெண்டு பூ இருந்துச்சு, கனகாமரமும் ரெண்டு இருக்குது. இந்த பாருங்க நாலு வெண்டைக்காய் பறிச்சிருக்கேன், ஒரு மல்லிகைப்பூவு, ஒரே ஒரு சங்குப்பூவு, ரெண்டு வந்து சொடக்கு தக்காளி. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. அப்படியே ஒரு ரோஸ் இருக்குது, அதையும் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.